பீட்ரூட் ஜூஸ் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் அதிசயம், ஒரு முழுமையான ஆராய்ச்சி முடிவுகள். இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் மன அழுத்தம், தவறான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை ஆகியவை உயர் இரத்த அழுத்தத்தை ஹைப்பர்டென்ஷன் ஏற்படுத்துகின்றன. உயர் இரத்த அழுத்தம் என்பது சைலண்ட் கில்லர் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பெரும்பாலும் எந்த அறிகுறிகளையும் காட்டாமல் இதய நோய், ஸ்ட்ரோக் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு போன்ற கடுமையான பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். உலக சுகாதார நிறுவனத்தின் WHO புள்ளி விவரங்களின்படி உலகளவில் 1.3 பில்லியன் பேர் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் 30 வயதுக்கு மேற்பட்டோரில் 33% பேர் இந்த பிரச்சினையால் பாதிக்கப்படுகின்றனர். உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் ஹார்ட் அட்டாக் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கு முக்கிய காரணங்கள்: உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு அடைப்பு, கொலஸ்டரால், புகைப்பழக்கம், நீரிழிவு நோய், உடல் பருமன். இந்த பிரச்சினைகளை குறைக்க மருந்துகளை மட்டுமே நம்பாமல் இயற்கை முறைகளில் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். அதில் ஒரு சிறந்த வழி பீட்ரூட் ஜூஸ் அருந்துவதாகும். பீட்ரூட் ஜூஸ் மற்றும் அதன் மருத்துவ பலன்கள். பீட்ரூட் ஒரு சூப்பர் ஃபுட் ஆகும். இது நைட்ரேட் நிறைந்தது. இது உடலில் நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றப்படுகிறது. நைட்ரிக் ஆக்சைடு இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை மென்மையாக்குகிறது. இதன் விளைவாக இரத்த அழுத்தம் குறைகிறது. ஆராய்ச்சி முடிவுகள் மற்றும் புள்ளி விவரங்கள் பற்றி பார்ப்போம். 2013இல் ஹைபர்டென்ஷன் இதழில் வெளியான ஆய்வு. லண்டனில் உள்ள குயின் மேரி பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பவர்களின் இரத்த அழுத்தம் 4 முதல் 5 வரை மெர்க்குரி குறைந்தது என்பதை கண்டறிந்தனர். இந்த ஆய்வில் உயர் இரத்த அழுத்தம் உள்ள 64 பேர் 4 வாரங்களுக்கு தினமும் ஒரு கிளாஸ் பீட்ரூட் ஜூஸ் அருந்தினர். இதன் விளைவாக அவர்களின் சிஸ்டோலிக் மற்றும் டயாஸ்டோலிக் அழுத்தம் குறைந்தது. 2015இல் ஜர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் இதழில் வெளியான ஆய்வு. பீட்ரூட் ஜூஸ் உடலிலுள்ள நைட்ரிக் ஆக்சைடு அளவை 21% வரை அதிகரிக்கிறது என்று கண்டறியப்பட்டது. இது இரத்த நாளங்களின் விரிவாக்கத்தை மேம்படுத்துகிறது. இதனால் இரத்த அழுத்தம் குறைகிறது. 2018இல் American Journal of Clinical Nutrition இதழின் ஆய்வு. பீட்ரூட் ஜூஸ் குடிப்பது இரத்த அழுத்தத்தை 24 மணி நேரத்திற்கு குறைக்க உதவுகிறது என்று தெரிவிக்கப்பட்டது. பீட்ரூட் ஜூஸ் எவ்வாறு இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது? நைட்ரேட் இன் பங்கு. பீட்ரூட் நைட்ரேட் நிறைந்தது. இது உடலில் சென்று நைட்ரிக் ஆக்சைடாக மாறுகிறது. நைட்ரிக் ஆக்சைடு இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. ஆக்சிஜன் பயன்பாட்டை மேம்படுத்துதல். பீட்ரூட் ஜூஸ் உடலின் ஆக்சிஜன் பயன்பாட்டுத் திறனை அதிகரிக்கிறது. இதனால் இதயம் குறைந்த அழுத்தத்தில் திறம்பட செயல்படுகிறது. ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள்.
பீட்ரூட்டில் பேட்டாலைன் என்ற ஆன்டிஆக்சிடென்ட் உள்ளது. இது இரத்த நாளங்களின் அழிவை தடுக்கிறது. பீட்ரூட் ஜூஸ் எப்படி குடிப்பது? பீட்ரூட் ஜூஸ் எப்படி தயாரிக்க வேண்டும்? ஒரு பீட்ரூட்டை நன்றாக கழுவி தோலை அகற்றவும். சிறிய துண்டுகளாக வெட்டி மிக்சியில் அரைத்து ஜூஸ் எடுக்கவும். சுவைக்காக ஆப்பிள் அல்லது கேரட் ஜூஸ் சேர்க்கலாம். உட்கொள்ளும் முறை: தினமும் காலையில் ஒரு கிளாஸ் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பது சிறந்தது. மருந்துகளுடன் இதை கலக்காமல் மருத்துவரின் ஆலோசனை பெறவும். முக்கிய எச்சரிக்கைகள். முதலில் கீட்டோனூரியா. கீட்டோனூரியா என்பது சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிற சிறுநீர், தீங்கற்றது, ஆனால் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இரண்டாவது கால்சியம் ஆக்சலேட். இதனால் சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் மிதமாக பயன்படுத்தவும். மூன்றாவது என்னவென்றால், இரைப்பை கோளாறுகள் உள்ளவர்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். பீட்ரூட் ஜூஸ் ஒரு இயற்கையான மற்றும் பலனளிக்கும் முறையில் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இது மட்டுமல்லாமல் இரத்த சர்க்கரை, இதய ஆரோக்கியம் மற்றும் உடல் திறனையும் மேம்படுத்துகிறது. எனவே உங்கள் தினசரி உணவில் பீட்ரூட் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்துங்கள். இந்த கட்டுரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.